ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோல நான் உங்களிடம் 5 மிகவும் சுவாரஸ்யமான விடுகதையை தான் கேட்க போறேன். அதற்கான பதிலை நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு பதில் தெரியலனா கவலைப்படாதீங்க, பதில நானே சொல்றேன். இந்த விடுகதைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவிடம் சொல்லி ஹாப்பியா ஷேர் பண்ணி இருங்க. என்ன குட்டீஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? முதலாவது விடுகதை. இரட்டை குழல் துப்பாக்கியில் எப்போதும் வேட்டுச் சத்தம், அது என்ன? மனிதர்களுக்கு தேவையான ஒன்று இதன் மூலியமாக கிடைக்கும் மற்றும் தூசி விழுந்தால் வரும். பதில் மூக்கு மற்றும் தும்மல். இரண்டாவது விடுகதை. வீட்டுக்கு வீடு தவறாது வரும் புத்தாண்டின் முதல் விருந்தாளி, அது என்ன? ஹிண்ட், திகதி மற்றும் நாள். பதில் கேலண்டர். மூன்றாவது விடுகதை. வெள்ளை உடம்புக்காரிக்கு பச்சை நிற கூந்தல், அது என்ன? ஹிண்ட், மண்ணுக்கு அடியிலிருந்து விளையக்கூடிய ஒன்று. பதில் முள்ளங்கி. நான்காவது விடுகதை. மஞ்சள் தோல் பைக்குள் இனிக்கும் வெள்ளை பனியாரம், அது என்ன? ஹிண்ட், பூஜை பொருட்களில் வைக்கக்கூடிய ஒரு பழம். பதில் வாழைப்பழம். ஐந்தாவது விடுகதை. துடுக்கு பையனின் வாலில் இருக்குது அபாயம், அது என்ன? ஹிண்ட், ஒரு கொடுக்கு இருக்கும். பதில் தேள். என்ன குட்டீஸ், எல்லா விடுகதையும் கண்டுபிடித்தீர்களா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்தது என்றால் இந்த விடுகதைய உங்க அப்பா அம்மா மற்றும் ஃப்ரெண்ட்ஸிடம் ஷேர் பண்ணி சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. இதே போல இன்னும் நிறைய விடுகதை உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.